வணக்கம் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரியாணி மசாலா பொடி. பிரியாணிக்கு மட்டுமில்லை, இது வந்து முட்டை குழம்பு, குருமா குழம்பு, கறி குழம்பு, கறி வறுவல், இந்த மாதிரி மசாலா ஐட்டத்துக்கு எல்லாத்துக்குமே இந்த பொடியை நம்ம யூஸ் பண்ணலாம். மசாலாவுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து 50 கிராம் மல்லி, பட்டை 10 கிராமு, ஏலக்காய் 10 கிராமு, அன்னாச்சி பூ ஒரு 10 கிராமு, கல்பாசி 10 கிராமு, கிராம்பு 10 கிராமு, பிரியாணி எல்லாம் இது ஒரு 10 கிராம் சேர்த்துக்கலாம். இது வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சு பற்ற வச்சிடலாம். முதல்ல மல்லியை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது பொன் வறுவலாக வறுத்துக்கிறேன்னா இந்த அளவுக்கு நம்ம பொன் வறுவலாக வறுத்துட்டு இதை எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா பொருளையுமே ஒன்றா சேர்த்து போட்டு வறுத்துருவோம். தனித்தனியாக போட்டு வறுக்கணும்னு அவசியம் இல்லை, எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அடுப்பை வந்து நம்ம மிதமான சூட்டில் வச்சுக்கிடுவோம். நல்லா கருக விடாமல் நல்லா பொன் வறுவலாக வறுத்துடலாம். இந்த அளவுக்கு வறுத்துருங்க. இப்போ வந்து நம்ம பிரியாணி இலையும் அதில் சேர்த்து போட்டு வறுத்தடலாம். இப்போ இந்த அளவுக்கு வறுத்துட்டு இதை நம்ம கொஞ்சம் ஆற வச்சுருவோம். ஒரு 5 நிமிஷம் ஆற வச்சு எடுத்துகிட்டு அதை ஒரு மிக்சி சாரில் சேர்த்து நல்லா அரைச்சிருங்க. இது கடையில் வாங்கி செய்கிற பொடியை விட நம்ம வீட்டில் அரைச்சி வச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்து ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு வச்சிட்டோம்னா ஒரு மாதம் ஆனாலும் கெடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்பி விடுங்க. Thank you.